வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச போகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்து குவாட்ரா ஜெட்டு டிஎன் டுவெண்ட்டி three, நம்ம லோக்கல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா பில்லா பெயிண்டர்னு சொல்லிட்டு கார் பெயிண்டரு, விசி மோட்டர்லேயே ஃபேமஸ் பெயிண்டிங்கில், சரிங்களா? காரும் சரி டாடா ஏஸும் சரி வேலை வே வேற மாதிரி பண்ணி கொடுப்பாரு. நம்ம வண்டிகளோட இவர் தான் பண்ணி கொடுக்குறாரு. அவருடைய அண்ணனுக்கு, அவருடைய தம்பி தானே, அவருடைய தம்பிக்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்குறாரு. அப்போ நீங்களே பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருப்போம். அண்ணனுக்கோசம் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அவருக்கு பிடிச்ச ப்ரைஸில் தான் எடுத்து கொடுத்துறோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொன்னீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
எனக்கு மனசுக்கு விருப்பப்பட்டே தான் கொடுத்தாரு. நல்லா இருக்கு வண்டி. Arcot Bala low budget Bala cars.
Bala car அங்கே பார்த்து
அண்ணன் ரொம்ப விருப்பப்பட்டு தான் நாங்கள் கேட்டோம். அந்த காசுக்கும் கொடுத்தா இருக்காரு. நல்லா இருக்கு வண்டி, மனசுக்கு பிடிச்சிருக்கு. நன்றி.
வண்டி எப்படின்னா இருக்குது?
வண்டி நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
திருப்தி ஆகுதாண்ணா?
ரொம்ப நன்றி பாலா.
சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ அடுத்த பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.